இப்போ நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, நமது Friends Motors மூலமாக மானியத்தின் மூலமாக வாகனம் பெற்று பயனடைந்த பயனாளியை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வாங்க, அந்த சோழரோட நம்ம பேசுவோம். அண்ணே, வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணே. அண்ணே, உங்களுடைய பெயர், ஊரை மட்டும் சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
என் பேர் எஸ் ராஜீவ் காந்தி, Sivagangai டவுன், அகிலாண்டபுரம்.
என்ன தொழில்ண்ணே பண்றீங்க?
நான் வந்து காய்கறி இதுக்கு வாங்கி விற்கிறது.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து வண்டி வாடகைக்கு எடுத்து ஓட்டினேன்.
வாடகைக்கு எடுத்து ஓட்டுனீங்க.
ஆமாம், சொந்தமாக எடுத்திருக்கேன்.
இப்போ வந்து சொந்தமாக எடுத்திருக்கிறீங்க. ஓகேண்ணே. இப்போ நம்ம Friends Motors வந்து உங்களுக்கு எப்படிண்ணே அறிமுகம்?
Friends Motors வந்து இந்த வீடியோ யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன். அப்புறம் ஃப்ரெண்டு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல, சொன்னோன்னே உங்களை வந்து நான் இவங்க நானோன்னே நம்மளுக்கு உடனேக்கு ஒன்று அந்த லோன் அப்ளை பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாக எல்லாமே தகவல் தெரிஞ்சு உடனேக்கு ஒன்று ஒரு மாதத்துல வண்டி மானியத்தோட வண்டி வாங்கி கொடுத்துட்டேன்.
சரிண்ணே. ஆ ஓகேண்ணே. அண்ணா, இப்போ வந்து நீங்கள் ஆல்ஃபா ப்ளஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
ஆனால்
எத்தனையோ எத்தனையோ வண்டிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆல்ஃபா ப்ளஸ்ஸை பர்டிகுலராக இந்த வண்டியை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
மற்ற வண்டியெல்லாம் குதிக்கும் போது இந்த ஆல்பல் பஸ் வந்து குதிக்காது, சந்து பொந்ததுக்குள்ளே போகலாம் வரலாம். வண்டி வந்து உங்களுக்கு இடைஞ்சலான இடம், குறியான இடத்துக்குலாம் நல்லா போகலாம் கொள்ளலாம்.
லோடு எவ்வளோண்ணே ஏற்றலாம்?
இது லோடு மினிமம் ஏற்றலாமே.
ஆ ஓகேண்ணே. இப்போ வந்து இப்போ வண்டி எடுத்திருக்கிறிய, உங்களுடைய மனநிலை எப்படிண்ணே இருக்கு?
நல்லா சந்தோஷமாக இருக்குங்க.
ஆ
உங்களை வந்து தேடி வந்தால் இப்போ நல்லா சந்தோஷமாக வண்டி. நீண்ட கால கனவு இந்த வண்டி எடுத்து நான் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்கேன்.
ஆ ஓகேண்ணே. அதே மாதிரிண்ணே இப்போ நம்ம Friends Motors மூலமாக நீங்கள் வண்டி எடுத்து, நம்மளுடைய Friends Motors மூலமாக நீங்கள் வந்து வாகனம் எடுத்திருக்கிறீங்க.
ஆமாம்
இதனுடைய ப்ராசஸ் சர்வீஸ்லாம் எப்படிண்ணே இருந்துச்சு? நீங்கள் வந்து ரொம்ப அலைஞ்சியலா? நீங்கள் உங்கள் வாகனம் கிடைக்கிறதுக்கு எத்தனை மாதம் ஆனிச்சு? நம்மளுடைய Friends Motors மூலமாக நீங்கள் வந்து வாகனம் எடுத்திருக்கிறீங்க.
ஆமாம்.
இதனுடைய ப்ராசஸ் சர்வீஸ்லாம் எப்படிண்ணே இருந்துச்சு? நீங்கள் வந்து ரொம்ப அலைஞ்சியலா? நீங்கள் உங்கள் வாகனம் கிடைக்கிறதுக்கு எத்தனை மாதம் ஆனிச்சு?
நான் அப்ளை பண்ணேன்னா எனக்கு ஒரு மாதத்துல வண்டி வந்துடும்.
உங்களுடைய டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் நேரில் கொண்டு போய் கொடுத்தீங்களா அல்லது வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டீங்களா?
வாட்ஸ்அப்லேயே அமுச்சு விட்டு எல்லாமே வாட்ஸ்அப்லேயே முடிஞ்சுச்சு.
மானியத்தில் வந்து வண்டி எடுத்துருக்கிறியா?
ஆமாம்.
இப்போ வண்டியினுடைய ரேட் எவ்வளோண்ணே? எத்தனை லட்ச ரூபா உங்களுக்கு மானியம் வந்து கிடைச்சிச்சுண்ணே?
வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தொம்போதாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மானியம் மானியம் பெற்று.
ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி இன்னும் நீங்கள் நிறைய வாகனங்கள் எடுத்து நீங்கள் இன்னும் வந்து ஒரு ஓனராக மாறணும்னு, ஒரு நாலஞ்சு வண்டி பத்து வண்டிக்கு ஓனராக மாறணும் அப்படின்னு நாங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
அது
நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸை பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்களாண்ணே?
நான் சேர்ப்பேன், சொல்லுவேன். ஒன்றா ரெண்டு நண்பர்கள் சொல்லியிருக்கா, அவங்கள கான்டாக்ட் பண்ணுவேன். அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெடி பண்ணி பெற்ற சந்தோஷம் வந்து நான் பெற்றதுனால இதை கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்ப்பேன்.
ஆ ஓகேண்ணே, ரொம்பண்ணே நன்றிண்ணே. உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக வந்து நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி. இன்னும் மென்மேலும் நீங்கள் வரணும், இன்னும் மென்மேலும் நீங்கள் வளரணும்ண்ணே.
எங்கள் பாதுகாப்பு உங்கள் வாகனம், எங்கள் பாதுகாப்பு.
வளரணும்ண்ணே.
எங்கள் பாதுகாப்பு உங்கள் வாகனம், எங்கள் பாதுகாப்பு.